நானு.
என்ன?
சுச்சி நானு.
நான் தானே பான் பண்ணேன்.
நானு. சுச்சி நானு. ஐயோ.
வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காபி சாப்பிட்டீங்களா?
வணக்கம்.
வணக்கம். நான் சொல்லிடுறேன் ஃபர்ஸ்ட், அவன் சொல்றது.
வணக்கம்.
வணக்கம்.
அப்பா அம்மா நிக்கு நாளைக்கு நிக்கு டீ காபி என்னாச்சு?
நல்லா இருக்காங்களா?
இட்லி, தோசை, அப்பளம், வடை, பாயசம், லட்டு, பூஞ்சி. பூஞ்சி, பருப்பு, பருப்பு, கொய்யா பழம், சாத்துக்குடி பழம், சாத்துக்குடி பழம், ஆப்பிள் பழம், ஆப்பிள், கொய்யா பழம், சிகப்புக்காய், கொத்தமல்லி, மீன், லட்டு, லட்டு, கொய்யா பழம், ஆப்பிள், லட்டு, லட்டு, கொய்யா பழம், லட்டு, சாத்துக்குடி, மாப்பழம், மாங்காய், தேங்காய், புகழ், புகழ், புகழ்.
முடிச்சிட்டியா? சிகப்பு கேரட்டு, நீட்டு முருங்கைலாம் விட்டான்.
சிகப்பு காய், முக்காக்காய்.
ஆ, சரி, ஓகே, ஓகே.
கத்திரிக்காய்.
ஆ. சரி.
இந்தாங்க, துண்ணுங்க, வாங்க. வாழைப்பழம்.
ஆ.
முருகா சாமி துண்ணுங்க.
ஆ.
கண்ணு சாமி துண்ணுங்க.
ஆ.
அம்பல துண்ணுங்க. சாய்பாபா துண்ணுங்க. குருஜி துண்ணுங்க.
ஆ.
నాకు துண்ணுங்க.
ஆ.
தந்தி துண்ணுங்க. சிவண்டு துண்ணுங்க. உன்னை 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 கடமை, கடமை, உன்னை கடமை.
தந்த தெய்வமே என்றும் உமக்கே நான். எல்லாரையும் சாப்பிட குத்திய, பாபு குத்திய, இல்லை எனக்கு குத்தானா பாரு.
ஆ, ஆ.
வேணாம், 6 மணிக்கு நான் சாப்பிட மாட்டேன். வேணாம், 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 பரவாயில்ல, பரவாயில்ல, பரவாயில்ல. சரி, அண்ணி குத்தியா? அண்ணி, அண்ணி குத்தியா? அண்ணி மேலே இருக்கான், கூப்பிடு. பவானி மேலே கூப்பிடு.
பவானி.
கூப்பிடு.
பவானி, ஆ.
ஆ, உணவு ஊட்ட, உணவு ஊட்ட சொல்கிறான்.
ஆ.
இந்த ஆமா குத்துட்டியா?
Thank you. Thank you. Thank you சொல்லி.
Welcome. தேங்க்யூனா welcome சொல்லணும் தெரியுமா உங்களுக்கு? தெரியுமா? தேங்க்யூனா welcome சொல்லணும்.
Thank you.
வணக்கம்.
முத்தெல்லாம் கொடுக்குறான். ஒரு தடவை அண்ணின்னு கூட சொல்லுங்க.
பவானி.
பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர் வீட்டுக்கு வாங்க.
பாபு ஊரு.
சரி, நான் ஊருக்கு போயிட்டேன். ஆ சரி சொல்லு.
பாபு ஊரு. பவானி தோசை கொடு.
பவானி தோசை.
கொடு.
பவானி யாரு?
அண்ணி.
அவள அண்ணின்னு கூப்பிடு.
பவானி.
அங்க பாருங்க, அண்ணின்னு தான் கூப்பிட மாட்டான், பவானி தான் கூப்பிடுவான். பத்தியா?
பேர் சொல்லு.
ஏன் உன்னோட பெரியவங்க தானே அவங்க?
பேர் சொல்லு.
மரியாதையே கிடையாது.
மேடமாய்.
மீராமாய் மீராமாய்னு கூப்பிடுறோம். உன்னோட சின்ன பொண்ணு பவானி பெரியவங்கல்ல, அண்ணின்னு கூப்பிட மாட்டேன். அவ்வளோதாங்க. என்னைய வாடா போடான்னு அவன். நல்ல காலம் பவானியை வாடி போடி சொல்லி, வாடி போடி சொல்லுவியா? சொல்ல சொல்ல. சரி ஓகே.
தெரியும் தப்புன்னு.
ஆக்சுவலாக நானும் ஒய்ஃபும் கிளம்பிட்டு ரெடி ஆகிட்டு எங்கன்னா பாரிஸுக்கு வந்து அந்த
மன்னி. மன்னி.
என்ன மணி?
கழுத்து மணி.
அது கழுத்து மணி எனக்கு. அந்த பல்ல இழிக்கிற சாங்ஸ் ஒரு மணி தேவைப்படுது, டாலர் மாதிரி. அது வாங்குறது அது விடுங்க. அதெல்லாம் பாரிஸ் இந்த கொரியர் கவரு, அப்புறம்
கள்ள
கொரியர் கவரு சின்ன சின்ன பேக்கெல்லாம் காலி ஆயிடுச்சு. வாங்கி போடலாம்.
கள்ள பாபு.
எனக்கு எதுக்கு இது பத்தாது, நீ வச்சுக்கோ. இந்த கவர் போடுவாங்களே அதெல்லாம் காலி ஆயிடுச்சு. சரி இப்போ அதை ஆர்டர் பண்ணணும்னா சொல்லி கிளம்பிட்டோம். கிளம்பி இங்கே கொரியர் பண்ண ஒரு இடத்துல, அந்த கொரியர் பண்ண இடத்துல சொன்னாங்க, சார் இந்த ஞாயிற்றுக்கிழமை மணி 7:30 கிட்ட ஆகுது, 7:30 மணி ஆகுது, எல்லா கடையும் 1 மணிக்கெல்லாம் க்ளோஸ் பண்ணுறாங்க, இப்போ இவ்வளோ தூரம் நீங்கள் போகிறது டோட்டலாக வேஸ்ட்டு சார். நாங்கள் அதை ரெடி பண்ணிட்டேன்.
ஐயோ பண்ணி கள்ளனிமே.
சரி அப்புறம் எடுக்கிறேன். உங்களுக்கு எதனா இந்த வேலைச்சேரியில் எதனா கடை எதனா இருந்தால் தெரிஞ்சால் சொல்லுங்கள். இந்த கொரியர் கவரு, அந்த இந்த ரச பாக்கெட்டு, அந்த கவர் பொருள்லாம் காலி ஆகிடுச்சு. சரி நாளைக்கு நிறைய பேர் டெலிவரி இருக்குது, போய் கொடுத்துடலாம் பார்த்தா மை 2 ருபீஸ் இல்லை தமிழ் பீஸ். ஆனால் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது.
நேற்று மண்ணி சம்மா.
ஆ மனிஷம்மா காசு கொடுங்க.
மாச்சம்மா.
மனிஷம்மா காசு கொடுத்தாங்க. ஆ பத்திரம் வச்சுக்கோ, யாருக்கும் தர மாட்டேன். இவனும் பத்திரம் உள்ளே வைக்கல டப்பாவில் நின்று அதை இதை அப்படியே வச்சுருப்பாங்க. மனிஷம்மா நீங்கள் ஒரு 10 வருஷம் கழிச்சு போனால் அந்த காசு அப்படி தான் இருக்கும். மாறாத 500 வச்சுருக்காங்க. வரவங்கெல்லாம் அந்த 10 ரூபா, 20 ரூபா, 200 ரூபா, 3 எல்லா காசும் நிறைய வச்சுருக்காங்க. காசு எவ்வளோ காசு வச்சுருக்க சொல்லு?
கட்ட கட்ட
ஃபோன் பண்ணு.
சரி, இங்கே எங்கன்னா இருக்கும், போய் பார்க்கலாம்னு பார்த்தோம். இப்போ அவ்வளோ தூரம் நான் கிளம்பிட்டேன். சூரிய ஒரு இட்லி ஊட்டிட்டு பாய் போட்டு நானும் ஒய்ஃபும் போயிட்டு அந்த கவர் அங்கே இருக்கா இல்லைன்னு தெரியல. அவ்வளோ தூரம் பாரிஸ் போகணும்னு இருந்துச்சு. பக்கத்தில் என்ன கடை இருக்கான்னு தெரியல நம்மளுக்கு எங்கே இருக்குன்ட்டு. நாளைக்கு டெலிவரி இருக்குது, நிறைய பேருக்கு கொடுக்கணும், அதுக்கு தான். ஓகே, கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்ல, விட்டு வர சொல்லு.
Wait, wait.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, விட்டு வந்துடுறேன்.
பாய்.
எங்க? வந்துருச்சா? அம்மா முருகா. பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது, கருடா சௌக்கியமா?
பாம்பு.
யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே. கருடன் சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது. வண்டியோட சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும். அந்த இரண்டில் ஒன்று சிறியதென்றால் எந்த வண்டி ஓடும்? மதியாதார் தலைவாசல் மிதிக்காதே என்று மானமுள்ள மனிதனுக்கு ஔவை சொன்னது. ஔவை சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது. பரமசிவன் கழுத்தில் இருந்து பெட்ஷீட் கோஸ். பெட்ஷீட் தவிக்கணும்.
அட்ரா, அட்ரா, அவை.
பார்க்கலாம். யாரும் இருக்கும் இடத்தில் ஹலோ, எல்லாம் சௌக்கியம் கருடன் சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது. ரைட். நீயும் நானும் சேர்ந்து இருந்தோம் நிலவு வானம் போலே. நான் நிலவு போல தேய்ந்து வந்தேன் நீ வளர்ந்ததாலே. என் உள்ளம் என்னை பார்த்து கேலி செய்யும் போது இல்லாதாரில் வாழ்வில் நிம்மதி ஏது? இது கடவுள் சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது.
மோட்டார் ஆஃப்.
ஆஃப். என்ன பண்ண இப்போ? குட் நைட் சொல்லு, அங்கே பாருங்க, பார்க்குறாங்க பாரு.
Good night.
ஓம் சக்தி, ஆதிபரா சக்தி, ஓம் சக்தி, வேல்வேல் முருகா, வெற்றிவேல், ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. குட் நைட் சொல்றியா? கேமரா வந்துட்டா?
Good night.
பொத்தி, பொத்தி.
பாபு கடை.
ஆ ஆஹா லேட்.
கடை.
கடை க்ளோஸ். Good night.
Good night.
நாளை, ஆ நாளை. சரி சரி, பொத்தி போ.
பொத்து பொத்து முடுப்போ, பொத்து பொத்து முடுப்போ, பொத்து பொத்து முடுப்போ, பொத்து பொத்து முடுப்போ, பொத்து பொத்து முடுப்போ.
மூஞ்சி மட்டும் தெரியுது.
கெட்ட.
Good night.
Good night.
நாளை.
நாளை பார்க்கணும். ஐயோ.
Good night brothers and sister, good night. கடை போகலாம்னு சொல்லிட்டு ட்ரெஸ் எல்லாம் போட்டேன். பேண்ட்டெல்லாம் அப்படியே எடுத்து போட்டேன் நான். ஏன்னா அவ்வளோ தொலைவு போயிட்டு பாரிஸில் கடையில் நான் ரொம்ப போயிடும். உங்களுக்கு தெரிஞ்ச கடை எங்கன்னா கொஞ்சம் பெஸ்ட் அண்ட் சீப்பாக இருந்துச்சுன்னா வேளச்சேரி அரௌண்டு சைதாப்பேட்டில் சொல்லுங்கள், போய் பார்க்குறேன். நான் ஒரு சமயம் பாரிஸ் போகிறதுக்கு கஷ்டமாக இருக்குது. Okay bye.
பாய்.
நாளை.
நாளை பார்க்கணும். பாப்பா.